அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பிரதோஷத்தன்று இப்படி வழிபட்டு பாருங்கள், தீராத கடனும் தீரும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அனைத்து உலகங்களுக்கும் தலைவனாகவும் தெய்வங்களுக்கெல்லாம் மேலாக தெய்வமாகவும் கருதப்படுபவர் பரம்பொருள் சிவபெருமான். சிவபெருமானுக்கு மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதமாகும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பம் பெருகும் என்பது நம்பிக்கை. சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமானை எப்படி வழிபட்டால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களிலேயே பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறந்தது மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தை மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு தை மாதம் தேய்பிறை பிரதோஷம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது தை மாதம் பதினாலாம் தேதி வருகிறது. இந்த பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் வருகிறது. அதனால் இதை சோமவார பிரதோஷம் என்கிறோம். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷம் ஆகும். இந்த சோமவார பிரதோஷத்தில் பரம சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வந்து சேரும். நம்முடைய மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரணான சந்திரனே காரணம். அதனால் சந்திரனை பிறையாக சூடிய எம்பெருமானை இந்த நாளில் தரிசிப்பது அளவில்லாத நன்மைகள் நமக்கு தரும். பிரதோஷ தினத்தன்று மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளான சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சுத்த வளம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்கி வேண்டும். திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம் ஆகும். திங்கட்கிழமை நாளில் வருகின்ற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்தால் கடன் தொல்லை நீங்கும், சுபிட்சம் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிரதோஷ வழிபாடுகள் என்னவென்றால், பிரதோஷ வேளையில் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெள்ளம் வைத்து பூஜை செய்ய வேண்டும். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய மந்திரம் ஜபித்தால் நம் முன்னோர்கள் ஏழு தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் கண்டிப்பாக விலகும். பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமசூக்த மூர்த்தியை தரிசித்தால் குடும்ப உறவுகள் கண்டிப்பாக மேம்படும். சோமவார பிரதோஷத்தன்று நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக காணலாம். பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். மேலும் தொழில் மேன்மை அடையும். கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த சோமவார பிரதோஷத்தன்று பரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கடன் பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக தப்பித்துக் கொள்ளலாம். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நாட்கள் சிவாலயங்களில் சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். இறைவனும் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் செய்வது சிறப்பு. அவ்வாறு அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தரலாம். பின்பு அருகம்புல் பூசாற்றி பின்பு உள்ளத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது தீபாராதனைக்கு மற்றும் பின் மூலவரான லிங்கத்திற்கும் நடக்கும் தீபாராதனையை நந்தி இரு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க வேண்டும். நம் தோஷங்கள் கண்டிப்பாக நீங்கி நமக்கு வெற்றியை உண்டாக்கும். குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அந்த வகையில் தை மாத பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். தை மாதத்தில் சூரியன் வட அரைகோள பகுதியில் பயணத்தை ஆரம்பிக்கும் உத்தராயண காலம் தொடங்குகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம்பிக்கை அளிக்கும் தை மாதம் நமது மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரனான சந்திரனை காரணம். அதனால் சந்திரனை பிறையாக சூடிய எம்பெருமானை என்னால் தரிசிப்பது எண்ணில் அடங்கா நன்மைகள் நமக்கு அருளும். அப்படி பிரதோஷ தினத்தன்று மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளான சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சுக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் புதன்வார பிரதோஷம் ஆகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன்கிழமை நாள்கள் வருகின்ற பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்தால் கடன் தொல்லை நீங்கும். அதுபோல திங்கட்கிழமையில் வரும் சோமசூக்த பிரதட்சணம் செய்ய வேண்டும். இந்த சோமவார பிரதோஷமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த தை மாதத்தில் வருகின்ற பிரதோஷமே மிக புண்ணியமான பிரதோஷமாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரதோஷத்தில் சுபிட்சம் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், நினைத்தது நடக்கும். பிரதோஷ நேரத்தில் வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள் என்னவென்றால், செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாடு கண்டிப்பாக நல்ல பலன்களை கண்டிப்பாக தரும். இந்த பிரதோஷ நாட்களில் கண்டிப்பாக பரம சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அவரை வணங்குவது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னிப்பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். மேலும் தொழில் மேன்மை அடையும். கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் எளிதில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களில் குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர் மற்றும் பஞ்சாமரத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.